Praise the Lord. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்திலே ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பிலே அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே சபையின் அறிவிப்பாய் இந்த காணொளி மூலமாய் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. நம்முடைய ஜீசஸ் லவ்விங் சர்ச்சில் தொடர்ந்து பவுலினுடைய ஒவ்வொரு நிருபங்களையும் தேர்வு வைத்துட்ருக்கிறோம். அந்த தேர்வை நீங்கள் உற்சாகமாக எழுதி கொண்டு வருகிறீங்க. அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். சமீபத்தில் பார்க்கும் பொழுது எபேசியர் நிருபம் தேர்வு வச்சுருந்தோம். அது எல்லாமே நல்லா சிறப்பாக எழுதியிருந்தீங்க. சபையார் எல்லோருமே உற்சாகமாக அதில் பங்கெடுத்திருந்தீங்க. அதே போல் அடுத்தது கொலோசியர் வச்சுருந்தோம். அதுலேயும் நல்லா உற்சாகமாக சபையார் எல்லோரும் பங்கெடுத்தீங்க, உற்சாகமாக எழுதுனீங்க. அடுத்தது அதே போல் பிலிப்பியர் வச்சுருந்தோம். இப்படி ஒவ்வொரு நிருபங்களாய் நம்ம சபையில் தேர்வு வைக்கிறோம். இந்த தேர்வுக்கான கால நாட்களில் பைபிள் ஸ்டடியில் அதே நிருபத்தை குறித்து நம்ம பைபிள் ஸ்டடியில் வேதாகம பயிற்சி நாளில் நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்ன பண்ணுறோம், அதையே நம்ம வந்து பைபிள் ஸ்டடியில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ பிலிப்பியர் நம்ம நிருபம் வந்து எக்ஸாம் வச்சுருக்கும்போது பைபிள் ஸ்டடியிலையும் அதே பிலிப்பியர் நிருபத்தை குறித்து அதனுடைய கான்டெக்ஸ்டோட அதனுடைய எல்லா சூழல்களோட அந்த முழு புத்தகத்தையும் நேர்த்தியாய் அறிந்து கொள்ளும் விதமாய் நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த வரிசையில் உங்களுக்கு எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அடுத்து நம்மளுடைய சபையில் தேர்வாய் வைத்திருக்கிறதான புத்தகம் ரோமர். ரோமர் புத்தகத்தை உற்சாகமாய் வாசியுங்கள். அது மாத்திரமல்ல, வெள்ளிக்கிழமை பைபிள் ஸ்டடியிலையும் ரோமர் புத்தகத்தை குறித்து தான் அதனுடைய கான்டெக்ஸ்டோட பக்காவாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு காரியமும் அந்த சூழலை அறிந்து நிறையா தகவல்களை நாம் கொடுத்து நம்ம அந்த ரோமருக்குள்ளே டீப்பாக நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஞாயிற்றுக்கிழமை எப்போ எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வைப்போம், சர்ச் முடிச்சுட்டு. அது எப்போ நம்ம முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ரோமர் எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனோட வாங்க. ஜனவரி 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சபை ஆராதனை முடிந்தோடனே ஒரு ரோமர் தேர்வு நடைபெறும். அவசியம் எல்லாரும் பங்கெடுத்துக்கோங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காரியத்தை குறித்து பார்க்கும்போது இந்த ரோமரை வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பைபிள் ஸ்டடியில் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரோம். இந்த கிறிஸ்மஸ் மாதமாக இருக்கிறதுனால தான் ஒரு மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் இந்த எக்ஸாம் வைக்கிறோம். ஏன்னா கிறிஸ்மஸில் நமக்கு நிறையா ஊழியங்கள் இருக்குது, நிறையா பங்களிப்பு இருக்குது. ஃபுல் டைட் ஷெடியூலில் கிறிஸ்மஸ் டைமில் நம்ம எக்ஸாம் வச்சுட்டு இருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம ஜனவரி 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சபை ஆராதனை முடிந்த உடனே சூரக்குடிப்பட்டி சபையில் ரோமர் எக்ஸாம் நடக்கும். அவசியம் சபையார் யாவரும் பங்கெடுத்துக்கோங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். Praise the Lord.